வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜூலை 1941ல வெளிவந்த அகண்ட ஜோதி அங்கிற ஒரு பழைய இதழ். இது மதுராவிலிருந்து வந்திருக்கு.
1941, அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி.
ஆமா, இந்த இதழ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு முன்னாடியே சேவை, நம்பிக்கை, நம்மள நாமே முன்னேத்திக்கிறது, ஒற்றுமை, இப்படி பல விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. கட்டுரைகள் இருக்கு, சின்ன சின்ன கதைகள், போதனைகள்னு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. அப்போதைய சிந்தனைகள், ஞானமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பாக்கறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதுல இருந்து நமக்கு தேவையான பயனுள்ள கருத்துக்களை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்துல சொன்ன பல விஷயங்கள், அதாவது தத்துவங்கள், இன்னைக்கும் அப்படியே பொருந்துது பாருங்க. குறிப்பா இந்த ஆன்மீக வழிகள், அப்புறம் நம்மளோட கடமை, மனுஷங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒற்றுமை, இதெல்லாம் தான் இதுல முக்கியமா தெரியுது.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இதுல திரும்ப திரும்ப வர்ற ஒரு விஷயம் பிரேம் அவர் சேவா, அதாவது அன்பு அப்புறம் சேவை. ஆன்மீக வழிகள் பல இருக்கலாம், ஆனா மத்தவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சேவை செய்யறதும் எல்லார் மேலயும் அன்பு காட்டுறதும் தான் ரொம்ப அடிப்படைன்னு இது சொல்ல வருதுன்னு தோணுது.
ரொம்ப சரிங்க. ஆன்மீகமா வளரணும்னா சேவை செய்யணுங்கிறது ஒரு முக்கியமான வழின்னு இதுல நல்லா வலியுறுத்துறாங்க. இதுல வெறும் சடங்கு சம்பிரதாயத்தை விட உண்மையான தியாகம்னா என்னன்னு ஒரு கதை மூலமா சொல்றாங்க பாருங்க.
ஓ, கதை இருக்கா? சொல்லுங்க.
ஒரு பயங்கரமான பஞ்சம் வந்த காலம். அப்போ ஒரு ஏழை பிராமண குடும்பம் அவங்க கிட்ட கடைசியா இருந்த கொஞ்ச மாவுல ரொட்டி செஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ பசியோட ஒரு விருந்தாளி வராரு. உடனே அந்த குடும்பம் தங்க கிட்ட இருந்த அந்த கடைசி உணவையும் அவருக்கு கொடுத்துட்டு இவங்க பட்டினியா இருந்துட்டாங்க.
அடடா, என்ன ஒரு தியாகம்!
அப்போ அங்க வந்த ஒரு கீரி பிள்ளை அது வந்து சொல்லுச்சான், தர்மராஜா ஒரு பெரிய யாகம் பண்ணார் இல்ல, அந்த யாகத்தை விட இந்த குடும்பம் செஞ்ச சின்ன தியாகம்தான் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு. இது எதை காட்டுதுன்னா, பெரிய பெரிய ஆடம்பரமான விஷயங்களை விட மனசிலிருந்து வர்ற உண்மையான தியாகம், தேவையில இருக்கிறவங்களுக்கு நம்மால முடிஞ்சதை செய்யறது, அதுதான் முக்கியம்னு சொல்லுது.
ரொம்ப அருமையான கதை. வெறும் சடங்குல அர்த்தம் இல்ல, செயல்தான் முக்கியம்னு தெளிவா புரிய வைக்குது இது. இது காந்திஜியோட கருத்துக்கள் மாதிரியே இருக்கு இல்லையா?
ஆமா, கரெக்ட். நம்பிக்கைங்கிறது வெறும் பேச்சுல இல்லாம செயல்ல தெரியணுங்கிற மாதிரி. மிக சரியா சொன்னீங்க. வெறும் சடங்குகள்ல மட்டும் கவனம் செலுத்தாம உண்மையான அன்பு, சேவை மனப்பான்மையோட வாழ்றது தான் முக்கியம்னு இது திரும்ப திரும்ப சொல்லுது. உலகத்துல இருக்கிற குறைகளை பார்த்துட்டு ஒதுங்கி நிக்காம நம்மால என்ன முடியுமோ அதை செஞ்சு தேவையில இருக்கிறவங்களுக்கு உதவணும். அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடுன்னு இந்த இதழ் சொல்லுது.
இந்த சேவை மனப்பான்மை இதோட சேர்ந்து இன்னொரு விஷயமும் வருது. அதுதான் நம்ம கடமையும் சுய முன்னேற்றமும். சுவாமி விவேகானந்தர் பெரிய சிந்தனையாளர், அவரோட ஒரு மேற்கோள் இருக்கு இதுல.
அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்ற மாதிரி நம்ம பலவீனம், கோழைத்தனம் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கடமைய தைரியமா செய்யணும்னு சொல்றாரு. இது பகவத்கீதையோட சாரம் மாதிரி இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி யோகி அரவிந்தர் இருக்கார் இல்லையா, தத்துவ ஞானி, சுதந்திர போராட்ட வீரர். அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்காக மட்டும் முக்தி தேடுறத பத்தாது, இந்த உலகத்தோட நல்லதுக்காக கர்ம யோகம் செய்யணும். அதாவது எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம கடமைகளை செய்யணும், அதன் மூலமா இந்த சமூகத்துக்கும் நல்லது செய்யணும்னு சொல்றாரு.
நம்மளோட செயல்கள் நமக்காக மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் பயன்படணும்னு சொல்றாரு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம டெய்லி செய்யற வேலைகள்லயே நம்ம கடமைகள்லயே ஒரு ஆன்மீக நிறைவை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றதுதான். மீராபென்னு ஒரு அம்மையார் காந்திஜியோட ஆசிரமத்திலிருந்து சேவை செஞ்சவங்க. அவங்க அனுபவத்தை சொல்றாங்க.
ஓ, என்ன சொல்றாங்க?
கிராமத்து மக்களோட சேர்ந்து ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சப்பவும் ரொம்ப எளிமையா வாழ்ந்தப்பவும் அந்த சூழ்நிலையிலேயே அவங்களுக்கு ஒரு மன அமைதியும் திருப்தியும் கிடைச்சதா சொல்றாங்க.
அப்போ ஆன்மீகம்ங்கிறது தனியா எங்கேயோ தேட வேண்டியதில்ல, நம்ம வாழ்க்கையிலேயே இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கலான பார்வை இது. இதே இன்னும் அழகா சொல்ற மாதிரி ஒரு கதை இருக்கு. அப்னே பயர்மேன் ஜூத்தா பயிரணும், அதாவது உங்க கால்ல செருப்பை போட்டுக்கோ.
செருப்பு போட்டுக்கவா? இது என்ன கதை?
உலகத்துல முள்ளு கல் எல்லாம் இருக்குன்னு பூமி முழுக்க கம்பளம் விரிக்க முடியாது இல்லையா?
ஆமா, அது எப்படி முடியும்?
ஆனா நம்ம கால்ல ஒரு செருப்பை மாட்டிட்டா அதே பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிடும்.
ஓ, புரியுது.
இதோட அர்த்தம் என்னன்னா, உலகத்துல 1000 குறை இருக்கலாம். அதையெல்லாம் குறை சொல்லிட்டே இருக்கிறதுக்கு பதிலா, இல்ல உலகத்தையே மாத்தணும்னு நினைக்கிறதுக்கு பதிலா, முதல்ல நம்மள நாம சரி பண்ணிக்கணும், நம்ம பார்வையை மாத்திக்கணும்னு சொல்றாங்க. சுய சீர்திருத்தம் இவ்வளவு முக்கியம்னு இது சொல்லுது பாருங்க. அருமையான பாடம் அது.
ஆமால்ல, இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. சரி, அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஒற்றுமை, அப்புறம் சகிப்புத்தன்மை. குறிப்பா 1941ல இந்தியா சுதந்திரத்துக்காக போராடுற நேரம் சமூகத்துல நிறைய பிரிவுகள் இருந்திருக்கும். அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. சங்கதன் அவுர் லக்ஷ்மின்னு ஒரு கதை இருக்கு. அதாவது ஒற்றுமையும் செல்வமும்.
ஆமா, அதுல என்ன சொல்றாங்க?
அதுல ஒரு பெரிய குடும்பம், அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமையே இல்ல, ஒரே சண்டை சச்சரவு. இதனால செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி தேவி இருக்காங்கல்ல, அவங்க அந்த வீட்டை விட்டு போக முடிவு பண்றாங்க.
அடடா,
ஒற்றுமை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த குடும்பத்துல உள்ளவங்க
அவங்க தப்ப உணர்றாங்களா?
ஆமா, அவங்க தப்ப உணர்ந்து இனிமே ஒற்றுமையா இருப்போம்னு சத்தியம் பண்றாங்க. அதை கேட்டதும் லக்ஷ்மி தேவி அங்கே தங்கிடுறாங்க.
நல்ல கதை. இது வெறும் குடும்ப ஒற்றுமை மட்டும் இல்ல.
ஆமா, ஒரு சமூகம், ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அங்க மக்களுக்குள்ள ஒற்றுமை ரொம்ப முக்கியங்கிறது இது சொல்லுது.
ஒற்றுமையோட இந்த சகிப்புத்தன்மை எவ்வளவு முக்கியம்னு இதுல சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டு. அதுக்கு ஒரு நல்ல கதை இருக்கு.
கஹான் பைத்தோம், அதாவது எங்க உட்காரணும்.
இது என்ன கதை?
ரயில் பயணமா?
ஆமா, ஒரு இந்து பயணி ரயில் ஏறுறாரு. ஒரு கம்பார்ட்மெண்ட்ல கொஞ்சம் முஸ்லிம்கள் இருக்காங்க, இன்னொன்னுல கிறிஸ்தவர்கள், வேற ஒரு இடத்துல ஜைனர்கள். ஒவ்வொரு குரூப்பும் மத்த மதத்தவங்கள குறை சொல்றதையும் தன்னோட மதம்தான் பெருசுன்னு பேசுறதையும் அவர் கேக்குறாரு.
ஓ, இது இன்னைக்கும் கூட நடக்குதே. ஆமா, அவருக்கு அவங்க கூட உட்கார தயக்கமா இருக்கு. தனியா உட்கார இடம் தேடுறாரு. அப்போ அவருக்குள்ள ஒரு கேள்வி வருது.
என்ன கேள்வினா?
எல்லாரும் கடவுள் கடவுள்னு பேசுறாங்க, ஆனா ஏன் ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்கிறாங்க? அப்போதான் அவருக்கு புரியுது, உண்மையான மதம்ங்கிறது இந்த மேலோட்டமான வேறுபாடுகள், சடங்குகள் எல்லாம் தாண்டினது. எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் அந்த ஒரே கடவுளை பார்க்கறது தான் உண்மையான ஆன்மீகம்னு உணர்றாரு. கடவுள் ஒருத்தர் தான், பேர் தான் வேற வேற, வடிவம் தான் வேற வேறன்னு புரியுது.
அப்புறம்
அந்த ஞானம் வந்ததும் அவருக்கு தயக்கம்லாம் போயிடுது. அங்கிருந்து ஒரு சீட்ல போய் உட்காந்து சுத்தி இருக்கிற எல்லாரும் ஒரே கடவுளோட குழந்தைகள் தாங்கிற உணர்வோட பயணம் பண்றாரு.
ரொம்ப அருமை. மத சகிப்புத்தன்மை, மனிதநேயம் எவ்வளவு முக்கியம்னு இது சொல்லுது.
ஆமாங்க, இந்த கதைகள் எல்லாம் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமான கருத்துக்களை சொல்லுது நினைக்கிறாரு. ஆனா அப்புறம் அதோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு நேர்மையா உழைச்சு பெரிய பணக்காரராகிறாரு.
உழைப்போட மேன்மைய சொல்லுது.
அதே மாதிரி நாரத முனிவர் பத்தி ஒரு குறிப்பு வருது. அவர் எப்பவுமே உலக நன்மைக்காக தான் யோசிப்பாராம். அவர் செய்யறது எல்லாமே சுயநலம் இல்லாம பொதுநலனுக்காக தான் சொல்றாங்க. இதுவும் ஒரு விதத்துல தன்னலமற்ற சேவைதான்.
அப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி ஜேம்ஸ் கார்ஃபீல்டோட கதை கூட இருக்கு.
ஆமா, அவர் சின்ன வயசுல ரொம்ப ஏழ்மை, கால்வாயில படகு ஓட்டுற கூலி வேலை செஞ்சு அதுல வந்த காசுல படிச்சு விடாமுயற்சியால முன்னேறி அமெரிக்க ஜனாதிபதியா ஆனாருன்னு சொல்றாங்க.
கடின உழைப்பு, விடாமுயற்சி இருந்தா எதையும் சாதிக்கலான்னு இது காட்டுது.
ஆமா. அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவரோட போதனைகளும் கொஞ்சம் இருக்கு. ரொம்ப சிம்பிளான உதாரணங்கள் மூலமா பெரிய தத்துவங்களை சொல்றாரு.
என்ன மாதிரி சொல்றாரு?
சூரியன் மறையற மாதிரி தெரியுது, தண்ணில குமிழி வருது மறையுது, இதெல்லாம் மாதிரி தான் இந்த உலக விஷயங்களும் நிலையானது இல்ல, அந்த பரம்பொருள் மட்டும்தான் உண்மை, நிரந்தரம் சொல்றாரு. எல்லாமே அந்த ஒரே இறைவனோட வடிவந்தாங்கிற அத்வைத பார்வையும் வலியுறுத்துறாரு.
அப்புறம் கடைசியா திபெத் லாம யோகிகள் பத்தியும் இருக்கே.
ஆமா, அவங்களோட சித்திகள், அதாவது அமானுஷ்ய சக்திகள் பத்தின ஒரு அனுபவ பகிர்வு இருக்கு. இது நம்ம மனசோட சக்தி எவ்வளவு பெருசு, யோக பயிற்சிகள் எவ்வளவு ஆழமானதுன்னு காட்டுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இதழில் உள்ள கதைகள், உதாரணங்கள், மேற்கோள்கள் எல்லாமே இந்த சேவை, நம்பிக்கை, கடமை, சுய முன்னேற்றம், ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வெறும் அறிவுரையா சொல்லாம நம் அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கிற மாதிரி நடைமுறைக்கு ஏத்த ஞானமா கொடுக்குது. அதுதான் இந்த பழைய இதழோட சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அப்போ 1941ல வந்த இந்த அகண்ட ஜோதி இதழ நாம பார்த்ததுல இருந்து சில விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரியுது. அதாவது மத்தவங்களுக்கு உதவுறது, நம்மள நாம சரி பண்ணிக்கிறது, விடாமுயற்சியோட நம்ம வேலைய செய்யறது, வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையா இருக்கிறது, வெளித்தோட்டத்தை மட்டும் பார்க்காம உண்மைய புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் எந்த காலத்துக்கும் தேவையான ஞானம்தான். இந்த அலசல் மூலமா கிடைச்ச இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. இதிலிருந்து கிடைச்ச பல விஷயங்கள் நம்மளை யோசிக்க வைக்குது. பாருங்க, இது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இதழ். ஆனா இதுல சொல்ற விஷயங்கள் இன்னைக்கும் நமக்கும் நம்ம சமூகத்துக்கும் எவ்வளோ தேவைப்படுது. உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த கொள்கைகள்ல ஏதாவது ஒண்ணு, உதாரணத்துக்கு எந்த பதிலையும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு சேவை செய்யறது, இல்லனா உலகத்தை மாத்துறதுக்கு முன்னாடி நம்மள மாத்திக்கணும்னு நினைக்கிறது, இதுல ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் கடைபிடிக்க முயற்சி செஞ்சா அது உங்க வாழ்க்கையிலையும் உங்களை சுத்தி இருக்கிற உலகத்திலையும் எவ்வளோ நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஆழமா கத்துக்கோங்க.